வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது புகழாகும். மயிலுமலை முருகனுடைய பண்ணாகும். தனன தனனா தனந்த தனன தனனா தனந்த தனன தனனா தனந்த தனதான. விழலில் விழும் நீரும் ஒன்று, கடலில் விழும் நீரும் ஒன்று, விதியின் நிலையால் உணர்ந்த பெருவாழ்வு வினையும் இணையாகுமன்று நினைவும் அறியாததென்று பிழையும் அளவாலறிந்து பல கோடி குழலியர்களோடிணைந்து மருவு பொருளோடுழன்று குருதி கெடவே உமைந்து புலனோடு குறைவு வரவாவி மங்கு பொழுது விடவே நினைந்து குணமயிலின் மேல் பறந்து வரவேணும். கழலில் அடியார் விழுந்து தொழுது வரும் நாளறிந்து கனியும் அருளால் நலங்கள் இடுவோனே. ககனர் வழி சூதளந்த பவுணர் உளமாயிலங்கை கருக நெடு போர் புரிந்த ரகுராமன் குழலிசையிலாயர் பெண்கள் உளமகிழமேவும் அன்பு கொடுலவிய மாயவந்தம் மருகோனே கொடுலவிய மாயவந்தம் மருகோனே. குமரகுருவாய் திறந்து சதகமது பாட அன்று குணமயிலம் மேல் உறைந்த பெருமாளே முருகா முன்வா நன்றருள் அன்பர்க்கு என்றென்றும் தா.